இறை வார்த்தை. அஞ்சாதே, ஏனெனில் நாமே உன்னை மீட்டோம், பெயரிட்டு அழைத்தோம், நீ நமக்கு சொந்தம். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று. நீர் மீட்பளிக்கின்றீர், செருக்குற்றோரை ஏளனத்துடன் பார்க்கின்றீர். திருப்பாடல்கள் பதினெட்டு இருபத்தேழு. மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். திருப்பாடல்கள் நூற்றி பதினாறு பதிமூன்று. ஆண்டவரே என்றென்றைக்கும் உன் ஒளியாயிருப்பார். இசை அறுபது பத்தொன்பது. ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனி தருவான். அருளாளர் பதினைந்து ஐந்து. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.